வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தனியார் நிறுவனத்தின் 300 கோடி மோசடியை மறைத்த முன்னாள் ஜனாதிபதிகள். கோப் குழுவில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல். காலுறைக்குள் வைத்து 21 கோடி ரூபாய் தங்க பிஸ்கட்கள் கடத்தல். விமான நிலைய ஊழியர் அதிரடியாக கைது. 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை. முடுக்கிவிடப்பட்ட விசாரணைகள். மஹிந்தவின் முன்னாள் செயலாளரை அழைத்தது CID. பெகோசமன் வழங்கிய தகவல். உறுதியான மித்தெனிய ரசாயனம். போலீசாரிடம் அறிக்கை. அல்பேனிய அமைச்சரவையில் இணைந்த முதல் செயற்கை நுண்ணறிவு அமைச்சர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
உள்நாட்டு செய்திகள்.
கட்டுநாயக்க பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்தின் பணியாளர் வெளியேறும் வாயிலில் வைத்து தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று காலை 6:50 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இலங்கை விமான போக்குவரத்து அதிகார சபையின் 54 வயதுடைய ஊழியர் ஆவார். இதன்போது 5.941 கிலோ எடையுள்ள 24 கரட் தங்க பிஸ்கட்டுகளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஊழியர் 51 தங்க பிஸ்கட்டுகளை இரு கால்களின் காலுறைகளுக்குள் மறைத்து வைத்து ஊழியர்களுக்கான வெளியேறும் வாயில் வழியாக கடத்த முயன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் மதிப்பு 210.5 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுமார் 8 கோடியே 50 லட்சம் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளுடன் வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 33 வயதுடைய இந்திய பிரஜையான குறித்த சந்தேக நபர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 8.54 கிலோகிராம் நிறையுடைய குஷ்ரக போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. தாய்லாந்திலிருந்து நாட்டிற்கு பிரவேசித்த சந்தேக நபர் இந்தியாவுக்கு இந்த போதைப்பொருளை கடத்த முயன்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாகம்புர துறைமுக முகாமைத்துவ தனியார் நிறுவனம் தரமற்ற எண்ணெயை கொள்வனவு செய்ததன் மூலம் ஏற்பட்ட 300 கோடிக்கு மேலான நட்டத்தை முன்னாள் ஜனாதிபதிகள் மூவர் மறைத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
පරිපාලිත සමාගමක් තියෙනවා සීමා සහිත මාගම්පුර වරාය කළමනාකරන පුද්ගලික සමාගම කියලා 100%ක කොටස් හිමි පරිපාලිත සමාගමක් විදියට ඒ සමාගම පිහිටෙව්වට පස්සේ වසරක් ඇතුළත පිහිටවලා අරගෙන තියෙනවා USD මිලියන 24ක. ඊට පස්සේ ඒක ගෙවලා නැහැ. ඒකට ඒ වෙනුවෙන් බැංකුව 2019 දී නඩු දෙකක් දානවා අධිකාරිය සහ සමාගමට විරුද්ධව. නුසුදුසු තෙල් මිලදී ගැනීම සඳහා වගකිව යුතු උපදේශකට හා අධ්‍යක්ෂ මණ්ඩලයට එරෙහිව ගත යුතු නීතිමය ක්‍රියාමාර්ග පිළිබඳව එහිදී ලද උපදෙස් මත වරාය අධිකාරිය විසින් අල්ලස් හෝ දූෂණ විමර්ශන චෝදනා විමර්ශන කොමිෂන් සභාව වෙත කරනු ලැබූ පැමිණිල්ල තාක්ෂණික ගැටලු නිසා
மாகம்புர துறைமுக முகாமைத்துவ தனியார் நிறுவனம் இலங்கை துறைமுக அதிகார சபையால் நிறுவப்பட்டதாகும். 2014ஆம் ஆண்டில் மகாபுர துறைமுக முகாமைத்துவ தனியார் நிறுவனம் தரமற்ற எண்ணெயை கொள்வனவு செய்ததன் மூலம் துறைமுக அதிகார சபைக்கு 24 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இலங்கை பெறுமதியை 300 கோடிக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிறுவனங்கள் குழுவான கோப்பில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் நடந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு அண்மைய காலத்தில் இந்த தரமற்ற எண்ணெயை கொள்வனவு செய்ததற்கு எதிராக துறைமுக அதிகார சபை லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கோப் குழு உறுதிப்படுத்தியது. அதன்படி குறித்த முறைப்பாடு 2024ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் செய்யப்பட்டுள்ளது. கொள்வனவு செய்யப்பட்ட எண்ணெய்க்கான பணம் துறைமுக அதிகார சபை வழங்கிய உத்தரவாதத்திற்கு அமைய ஒரு தனியார் வங்கி வழங்கிய கடனின் மூலம் மகாபுர துறைமுக முகாமைத்துவ தனியார் நிறுவனத்திற்கு செலுத்தப்பட்டுள்ளது.
පිළිගෙන නොතිබුණා.
ඒ සම්බන්ධයෙන් ඒ විමර්ශන පැවැත්වීගෙන යනවා.
නෑ, මෙතන නම් තියෙන්නේ තාක්ෂණික ගැටලු නිසා පිළිගෙන නෑ කියන එක.
ඒක අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඩ්‍රාෆ්ට් කැබිනට් මෙමරැන්ඩම් එකේ සඳහන් වෙන්නේ ක්‍රිමිනල් ඉන්වෙස්ටිගේෂන්.
නෑ නෑ, මේකේ තියෙන අල්ලස් හා දූෂණ චෝදනා විමර්ශන කොමිසම සභාව වෙත කරනු ලැබූ පැමිණිල්ල තාක්ෂණික ගැටලු නිසා පිළිගන්න නොතිබුණි කියලා.
දැනට ඒකේ විමර්ශනයක් යනවා සභාපතිතුමනි. අමාත්‍ය මණ්ඩල පත්‍රිකා කෙටුම්පතෙත් ඒක සඳහන් වෙන්නේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කියලා වර අධිකාරියෙන්
ඉතින් ඒ තොරතුරු දෙන්න ඕනේ විගණනයට.
සභාපතිතුමා මේ ටික කිව්වේ නැත්තම් මුකුත් ප්‍රශ්නයක් නැති විදිහට ඈවර කරන්න පුළුවන් කියලා නේ ඔයාලා කිව්වේද? කිසිම ගැටලුවක් නැහැ කියන්නේ.
ඇවර කිරීමේ කටයුතු යනවා.
නෑ, ඒක නෙමෙයි මං කියන්නේ, ඈවර කරනකොට මේකක් ඉතුරු වෙනවනේ. ඉතින් ඇයි බාහිර වගකීමක් තියෙද්දිනේ ඔයාලා මේ ඈවර කරන්න හදන්නේ.
දැන් අපිට ඔව්.
வழங்கப்பட்ட தகவல்களின்படி குறித்த நிறுவனம் அந்த கடனின் 18.4 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இன்னும் திருப்பிச் செலுத்தவில்லை. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட வங்கி கடந்த 2019ஆம் ஆண்டு மகாபுரம் துறைமுக முகாமைத்துவ நிறுவனம் மற்றும் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக கோப் குழுவின் தலைவர் நிசாந்த சமரவீர தெரிவித்தார். மகாபுர துறைமுக மேலாண்மை நிறுவனம் வாங்கிய கடனை செலுத்தாத நிலையில் ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2022 ஆண்டு நிறுவனத்தை கலைக்க ஒரு கலைப்பாளர் நிறுவப்பட்டதும் கோப் குழுவில் தெரிய வந்தது.
ආයතනයක් පිහිටුවලා තියෙන පරිපාලිත සමාගමක්. එතකොට ඒකේ කොටස් අයිතිය තියෙන්නේ 100%ම වරාය අධිකාරිය සතුව. එතකොට අධ්‍යක්ෂ මණ්ඩලය නම් කිරීම ඉඳලා ඔක්කොම කරන්නේ වරාය අධිකාරිය පැත්තෙන්. එහෙම පිහිටවපු ආයතනයට ඇප වෙලා ණය මුදලකුත් ගන්න සලස්වලා තියෙනවා. ඒ ණය මුදල මිස්යූස් වෙලා තියෙනවා. ඊට පස්සේ මේක දැන් මේක වැඩක් නෑ කියලා තීරණය වෙනවා. ඒ අතරේ තමයි අදාළ බැංකුවෙන් නඩු පවරන්නේ. එතකොට දැන් වරාය අධිකාරිය නඩුවට මුහුණ දෙනවා. මේ නුසුදුසු තෙල් මිලදී ගැනීම සම්බන්ධව මේ අල්ලස් හෝ දූෂණ චෝදනා විමර්ශන කොමිෂන් සභාවට දැන් ඔබතුමිය කියන විදිහට CID එකටයි කවද්ද පැමිණිලි කරන්නේ?
වරාය අධිකාරිය කම්ප්ලේන් එකක් කරේ, පැමිණිල්ලක් කරේ 2024 අගෝස්තු මාසයේ.
හරි.
නමුත්
මට තියෙන්නේ ඒක නෙමෙයි ප්‍රශ්නේ. ආයතනය තමන්ගේ තියෙන වගකීම් ඉෂ්ට කරලා නැහැ.
සභාපතිතුමනි, මම පොඩ්ඩක් ඔය සමාගම ඈවර කිරීමේ කටයුතු පටන් ගන්න
බෑ. ඈවර කිරීම කියන්නේ වෙන කතාවක්. තමන් විසින් පිහිටවපු පරිපාලිත සමාගම මේ කාර්යභාරය මේ ණයකුත් අරන් දීලා මේ වැඩේ කරද්දී ඒ අවශ්‍ය අධීක්ෂණ කටයුතු ඔබතුමියලා ආයතනය පැත්තෙන් කෙරුණා. ඉතින් එනවා ඇත්තටම 2017 වෙනකොටත් මේක ඈවර කරන්න තීරණය වෙලා තියෙනවා.
මෙතන සභාපතිතුමා කිව්වා වගේ මේ තියෙන වගකීම් ටික කොහොමද අපි බේරගන්නේ? ඈවර කරලා නිකන් ඉඳලා හරියන්නේ නැහැ.
ඔබතුමිය තමයි දැන් කියන්නේ අල්ලස් හෝ දූෂණ චෝදනා විමර්ශන කොමිෂන් සභාවේ පැමිණිල්ල ක්‍රියාත්මකයි කියලා. හැබැයි මේ ඈවර කිරීම අවසන් කරලා මේ කොහොමද මේ මුළු ක්‍රියාවලිය වෙච්ච පාඩුව රජයට ගන්න නැතුව, මහජනතාවගේ පාඩුවක් ලෙස බාර ගන්න නැතුව මේක විසඳගන්නේ කොහොමද කියලා ඔබතුමියලා පැත්තෙන් පැහැදිලි නෑ කියලා.
கோப் குழுவில் வழங்கப்பட்ட தகவல்களின்படி இந்த நிறுவனம் அம்பாந்தோட்டை துறைமுக முகாமைத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஜூலை 5ஆம் தேதி 2013 ஆண்டு நிறுவப்பட்டது. மேலும் இந்த நிறுவனம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திலிருந்து பெறப்பட்ட அனுமதி பத்திரத்தின் மூலம் அம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு எரிபொருள் விநியோகிக்கும் நடவடிக்கைகளை செய்துள்ளது. இந்த தரம் குறைந்த எண்ணெய் கொள்முதல்கள் அந்த அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தி செய்யப்பட்டதாகும். குறித்த எரிபொருள் மோசடி தொடர்பில் 3 முன்னாள் ஜனாதிபதிகளும் மறைந்துள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். பண்டாரகமவில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட 4 கொலைகளுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் சந்தேக நபர் 4 பேரை சுட்டுக் கொன்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி பொரளையில் உள்ள சிறிசர உயன பகுதியில் 2 இளைஞர்களை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி அம்பாறையில் உள்ள சியம்பலாண்டுவ பகுதியில் பதுங்கி இருப்பதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஜெயவர்த்தனபுர முகாமின் கூட்டு விசேட சுற்றி வளைப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி குறித்த நபர் நேற்று முன்தினம் அந்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி பண்டாரகம துன்போதிய பாலத்திற்கு அருகில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி லலித் கோடகொட சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் அவரே துப்பாக்கிதாரி என்பது உறுதியானது. மேலும் ஆகஸ்ட் 27ஆம் தேதி பாணந்துறை தெற்கு அலுபோகவத்த பகுதியில் குடு நிலங்கவின் மாமனார் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலும் இவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்றார். 3 துப்பாக்கிச் சூடுகளும் T56 துப்பாக்கிகளை பயன்படுத்தி நடத்தப்பட்டன. இந்த 3 சம்பவங்களில் 4 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரிடமிருந்து 10 கிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு ராணுவ சேவையிலிருந்து தப்பியோடியவரான இந்த சந்தேக நபர் குற்றவாளிகளான குடு சலிந்து, தெகிபாலே ஐயா, தெகிபாலே மல்லி மற்றும் வெலிகம சஹான் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்ததாகவும் அவர்களுக்கு கூலிப்படையாக செயல்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் தமன போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பொலனறுவையில் 2004ஆம் ஆண்டு ஹோட்டல் முகாமையாளர் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக 3 போலீசாருக்கு பொலனறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி கடந்த வெள்ளிக்கிழமை 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். 2004 பொலனறுவை மாவட்ட போதை ஒழிப்பு போலீஸ் பிரிவை சேர்ந்த 4 போலீசார் போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தலைமையில் சட்டவிரோத மதுபானம் தேடி ஹோட்டல் ஒன்றில் சோதனை நடாத்தியுள்ளனர். இதன்போது ஹோட்டல் முகாமையாளருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு போலீசார் அவரை தாக்கியதில் முகாமையாளர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து 4 போலீசாரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டனர். வழக்கு விசாரணை பொலனறுவை மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தபோது போலீஸ் பரிசோதகர் நோயால் உயிரிழந்தார். எஞ்சிய 3 போலீசாருக்கும் மீண்டும் பணி வழங்கப்பட்டு அவர்களில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மட்டக்களப்பு போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திற்கும் மற்ற இருவர் வேறு மாவட்ட போலீஸ் நிலையங்களுக்கும் இடமாற்றப்பட்டனர். இந்நிலையில் கடந்த 12ஆம் தேதியன்று மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே 3 போலீசாரும் ஆஜராகினர். சாட்சிகள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் அவர்கள் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டு 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தீர்ப்புக்கு பின்னர் மூவரும் சிறைச்சாலை அதிகாரிகளால் பொலனறுவை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சுக்காக வரி இல்லாத அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்தொன்று பாலர் பாடசாலை ஒன்றுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி குறித்த குற்றச்சாட்டு தொடர்பிலான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அக்காலத்தில் ஜனாதிபதி செயலாளர் திணைக்களத்தில் பணியாற்றிய மேலதிக செயலாளரும் விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மித்தெனிய தொரையாய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மித்தேனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான அறிக்கையை தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை போலீசாரிடம் கையளித்துள்ளது. அதன்படி கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் மிதபேட்டமைன் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் பொருள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் கூற்றின்படி கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த கண்டுபிடிப்பு விரிவாக கூறப்பட்டுள்ளது. நெடோல்பிட்டிய மற்றும் கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் அடுத்த வாரம் அறிக்கைகள் ஒப்படைக்கப்படும் என்றும் அந்த சபை தெரிவித்துள்ளது. மித்தேனியவில் உள்ள இந்த ரசாயன பொருள் செப்டம்பர் 5ஆம் தேதி தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி பெகோசமன் என்பவரின் விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் நெடோல்பிட்டிய மற்றும் கந்தானையிலும் இதே போன்ற பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பல தசாப்தங்களுக்கு பிறகு கொழும்பு புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தை புதுப்பிக்கும் பணிகளுக்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த 60 ஆண்டுகளின் முதல் முறையாக இந்த பேருந்து நிலையம் முழுமையாக புதுப்பிக்கப்பட உள்ளது. புதுப்பித்தல் பணிகளுக்கான மதிப்பிடப்பட்ட செலவு 424 மில்லியன் ரூபாய்களாகும். புறக்கோட்டை பகுதிக்கு வரும் மக்களின் வசதிக்காக இந்த மத்திய பேருந்து நிலையம் 1964ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. தற்போது இங்கிருந்து தினமும் 1500க்கும் மேற்பட்ட பேருந்து வழித்தடங்கள் இயக்கப்படுகின்றன. தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தப்படும் இந்த பேருந்து நிலையம் பல தசாப்தங்களாக முறையான பராமரிப்பு இல்லாததால் பழுதடைந்த நிலையில் உள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நாட்டிலுள்ள 50 பேருந்து நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்தை அரசாங்கம் தொடங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்த திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் தொடங்கப்பட உள்ளது. விமானப்படை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்படுவது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். புதிய திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையத்தில் புதிய கழிப்பறைகள், தகவல் மற்றும் தொடர்பு மையங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவப்பட உள்ளன. புதுப்பிப்பு பணிகளுக்காக பேருந்து நிலையத்தில் பேருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் பேருந்து நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த கடைகள் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் அகற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நானுஓய புகையிரத நிலையத்தில் இந்திய சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நடனமாடி பொழுதை கழித்துள்ளனர். நானுஓய புகையிரத நிலையத்தில் ரயிலுக்காக இந்திய சுற்றுலா பயணிகள் சிலர் காத்திருந்துள்ளனர். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்ற சிறப்பு ரயில் நேரம் தாமதமாக சென்றுள்ளது. குறித்த நேரத்திற்கு ரயில் செல்லாததால் ரயிலுக்காக காத்திருந்த சுற்றுலா பயணிகள் ரயில் நிலையத்தில் நடனமாடியுள்ளனர். ரயில் தாமதமாகி வரும் என்பதை புரிந்து கொண்டு சலித்துக் கொள்ளாமல் நடனமாடி அவர்களின் பொழுதை மகிழ்ச்சியுடன் கழித்தமை தொடர்பிலான காணொலிகள் தற்போது வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
உலகில் முதல் முறையாக அல்பேனிய நாடு செயற்கை நுண்ணறிவு அமைச்சரை நியமித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அந்நாட்டு அமைச்சரவையில் ஊழல் தடுப்பு துறை அமைச்சராக செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் நியமிக்கப்பட்டதாக அல்பேனிய பிரதமர் ஏடி ராமா தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் அல்பேனியாவில் கேள்விப்பத்திர கோரல்களில் 100% ஊழலை ஒழிப்பதற்காக புதிய அமைச்சரவையில் ஒரு செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் நியமிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அல்பேனிய மொழியில் ஜூசியா என்று பொருள்படும் டீலா என்ற அமைச்சர் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட அமைச்சராக அமைச்சரவையில் உறுப்பினராக உள்ளார் என்று அந்நாட்டு பிரதமர் ஏடி ராமா தெரிவித்துள்ளார். இந்த புதிய செயற்கை நுண்ணறிவு அமைச்சருக்கு பொது நிதி திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் அரசாங்கத்தின் கேள்விப்பத்திர கோரல்களில் ஊழலை எதிர்த்து போராடுதல் போன்றன அடங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அல்பேனிய வலைதளத்தை அணுகவும் மற்றும் சுமார் 1 மில்லியன் டிஜிட்டல் ஆவணங்களை அந்நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்ள டீலா என்ற செயற்கை நுண்ணறிவு உதவியுள்ளது. அத்தோடு அல்பேனியா கடந்த ஒரு வருட காலமாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்து கொள்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. 1990ஆம் ஆண்டு கம்யூனிச ஆட்சி வீழ்ச்சியடைந்ததிலிருந்து அல்பேனியாவில் ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் ஊழலை எதிர்த்து போராடும் சவாலையும் புதிய அரசாங்கம் எதிர்கொள்கின்றது. இந்நிலையிலேயே உள்ளூர் அரச அதிகாரிகளின் நிர்வாகத்தை விரிவுபடுத்தவும் புதிய கட்டமைப்புக்கு மாற்றவும் டீலா என்ற செயற்கை நுண்ணறிவு உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டாரில் வசிக்கும் ஹமாஸ் தலைவர்களை ஒழித்தால் மட்டுமே அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் உள்ள முக்கிய தடை நீங்கும் என பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த கருத்தானது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கடந்த செவ்வாய்க்கிழமை கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்த சம்பவம் இஸ்லாமிய அரபு நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் கட்டார் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வருகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல்களுக்கு பின்னர் தங்களின் ஒவ்வொரு முதன்மையான நகர்வையும் அமெரிக்கா நிர்வாகத்துடன் கலந்தாலோசித்து வந்துள்ள இஸ்ரேல் அண்மையில் கட்டார் மீதான தாக்குதல் முடிவை அமெரிக்காவிடமிருந்து மறைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் ஒப்புதல் இன்றி இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கை எதையும் முன்னெடுக்க வாய்ப்பில்லை என்றே அந்நாட்டு நிபுணர்களின் வாதமாக உள்ளது. மேலும் கட்டார் மீதான தாக்குதல்களுக்கு பின்னர் இஸ்ரேல் பிரதமரின் பேச்சு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களை முக்கிய முடிவெடுக்க தூண்டியுள்ளது. காசாவை திட்டமிட்டபடி கைப்பற்ற கட்டார் வீழ்த்தப்பட வேண்டும் என்ற இலக்குடன் இஸ்ரேல் செயல்பட்டு வருவதாகவே அந்நாட்டின் அண்மைய நகர்வுகள் சுட்டிக்காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த நிலையில் ஹமாஸ் தலைவர்களை ஒழிக்கும் நோக்கில் மீண்டும் கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்றால் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கலாம் என்றே அஞ்சப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.